வணக்கம் friends, last minute Tamil channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. இப்போ நாம் எங்கே இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நாம் வந்து சூலக்கல் மாரியம்மன் கோவில் அப்படிங்கிற இடத்துல தான் இருக்கிறோம். இந்த கோவில் வந்து மிகவும் பிரசித்தி பெற்ற கோவில். இந்த கோவிலுக்கு வந்து நிறைய நாள்களில் பயங்கரமான விசேஷங்கள்லாம் நடக்கு. அந்த டைம்லலாம் பயங்கரமாக கூட்டமாக இருக்குது. விசேஷங்கள் நடக்கிற போது நல்ல கூட்டம் இருக்குது. எப்போவுமே வந்துட்டு இங்கே வந்து கூட்டம் இல்லாத நாளே இருக்காது. அந்த அளவுக்கு எல்லா நாளுமே கூட்டம் இருக்குது. ஆனால் விசேஷ டைம்லலாம் பயங்கர கூட்டமாக இருக்குது. இப்போ நாம் இந்த இடத்துக்கு எப்படி வர்றது அப்படிங்கிறத நாம் உங்களுக்கு சொல்லிடுறோம் முதல்ல. அதாவது இப்போ நம்ம கோயம்புத்தூர்லேருந்து வந்தோம்னா, கோயம்புத்தூர்லேருந்து வந்தால் அந்த கிணத்துக்கடவை தாண்டினதுக்கப்புறம் ஒரு ரயில்வே பாலம் வருங்க. அந்த ரயில்வே பாலத்துக்கு மேலே ஏறாமல் ரயில்வே பாலத்துக்கு சைடில் சர்வீஸ் ரோட்டில் கீழே இறங்கினோம்னா அதில் அந்த ரயில்வே பாலத்துக்கிட்ட டெட் எண்டில் போய் ரைட்டில் திரும்பினா அந்த வழியில் போனாலும் சூலக்கல் போகலாம். அதை விட்டு இல்லை ஒரு வேளை அப்படி தவறி ரயில்வே பாலத்தில் மேலே ஏறிட்டோம்னா அதுக்கு அடுத்த ஊர் வருங்க. அதில் you turn போட்டு வந்தோம்னா அங்கேருந்து ஒரு லெஃப்டில் ரோடு கட்டாகி you turn போட்டு வந்ததுக்கப்புறம் அப்போ நீங்கள் அந்த வழியாக போனாலுமே சூலக்கல் மாரியம்மன் கோயிலுக்கு வரலாம். அப்படி இல்லை அப்படின்னா அதுக்கு அடுத்தது வடக்கு வளையம்ங்கிற ஒரு ஊர் வருங்க. அதுலேருந்து ரைட்டில் போனாலும் சூலக்கல் மாரியம்மன் கோயிலுக்கு வரலாம். இப்படி மூன்று வழி இருக்குது இந்த கோயிலுக்கு போகிறதுக்கு. பார்த்தீங்கன்னா இப்போ நாம் சூலக்கல் மாரியம்மன் கோயிலில் வந்திருக்கிறோம். இந்த கோயிலுக்கு வந்து முன்னாடி நம்ம அந்த பச்சை கலரில் ஒரு சீட் போட்டெல்லாம் மறைச்சிருந்தாங்கல்ல, அந்த இதுதான் வந்துட்டு கோபுரம் உள்ள, அதாவது கோபுரங்கிற சாரி தேர், கோவில் தேருங்க. அந்த கோவில் தேர் வந்து இங்கே அந்த தேவர் மகன் படம் எடுத்தப்போ கட்டினது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இங்கே வந்துட்டு தேவர் மகன் ஒரு அற்புதமான படம் எடுத்திருக்கிறாங்க. அந்த படத்தோட முக்கால்வாசி காட்சிகள் வந்து இங்கேயும் எடுத்திருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில். இந்த கோயிலுக்காக இங்கே ஒரு சிலர் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா அதுக்கு உண்மையானு தெரியல. அந்த கோபுரம் வந்து அந்த படம் எடுக்கிறப்போ இது பண்ணதாகவும், அந்த சாரி கோபுரம்னே வருது தேர், அந்த தேர் வந்து படத்துக்காக ரெடி பண்ணதாகவும் ஒரிஜினலாக, அதுக்கப்புறம் அந்த தேரை கோயிலுக்கே கொடுத்துட்டு போனதாகவும் இங்கே ஒருத்தர் சொன்னார். ஆனால் அது உண்மையாக பொய்யானால எனக்கு தெரியாது. பார்த்தீங்கன்னா கோயில் வந்து மிகவும் அற்புதமாக இருக்குங்க. பாருங்கள், இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே வந்தாச்சு. கரடு கம்பம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சுற்றியுமே கோயில் நல்ல விலாசமாக இடம் இருக்குது. சாமி வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த மண்டபம் முன் மண்டபம். முன் மண்டபத்துக்கு அப்புறம் உள்ளே போனோம். முன் மண்டபத்தில் வந்து பார்த்திங்கன்னா இங்கே மேலே திண்ணை மாதிரி கட்டியிருக்கிறாங்க. அது அதுக்கப்புறம் இடையில வழியும் இருக்குது. கோவில் வந்து இப்போ புதுப்பிச்சிருந்தாலும் கூட அந்த அதாவது பழைய இதுகளெல்லாம் எதையுமே கலைக்காமல் அப்படியே வச்சுருந்துருக்குறாங்க. அதை அதைத்தான் காமிக்குது. இங்கே வரும் குதிரை வாகனம் இருக்குது கோவிலுக்கு. அப்புறம் இங்கே வந்து பார்த்திங்கன்னா மடப்பள்ளி இருக்குதுங்க. நம்ம வந்து கோயிலுக்கு உள்ளார கருவறைக்குள்ளார எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நம்ம உள் சைடில் எடுக்க முடியல. பாருங்கள், இங்கே வந்துட்டு கோ இந்த மாதிரி கம்பி போட்டு சுற்றி சுற்றி வர மாதிரி இருந்ததுனால எவ்வளோ கூட்டம் வருங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த சின்ன கட்டடம் தான் மடப்பள்ளி. பாருங்கள், கோவிலோட பின்புறம் தென்னை மரம் எவ்வளோ ஹைட்டாக இருக்குதுன்னு பாருங்க. இது எத்தனை வருஷத்துக்கு முன்னே கட்டினதோ, எத்தனை வருஷத்துக்கு முன்னே வச்சதோ. பார்த்தீங்கன்னா சுற்றியுமே கோயிலோட பின்புறம் சுற்றி வந்துட்டு இருக்கிறப்ப நம்ம தூண்கள்லாம் பாருங்கள், அவ்வளோ நீட்டாக பண்ணியிருக்கிறாங்க. இந்த பக்கமும் குதிரை வாகனம் இருக்குதுங்க. பாருங்கள், இங்கே குதிரை வாகனம். கோவிலுமே அற்புதமாக இருக்குதுங்க. உண்மையிலுமே பார்க்கறக்கு கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே வரணும். தெய்வம் சக்தி வாய்ந்த தெய்வம்னு எல்லோரும் சொல்கிறாங்க இங்கே. ஆனால் இது வந்து ரொம்பவுமே பிரசித்தி பெற்ற கோயில், அது எனக்கே தெரியும். இங்கே எங்கேருந்து ஏதாவது ஒரு நாள் டூருக்கெல்லாம் கிளம்புனாங்கன்னா முதல்ல இந்த கோயிலுக்கு வந்துட்டு தான் போவாங்க. இங்கே பாருங்க, மணி பெரிய மணி விற்கிது. ஆலய மணி அந்த மாதிரி ஒலி எழுப்புறதுக்காக மணியாக என்ன ஏதுங்கிறது தெரியல. பரவாயில்லைங்க. ஆனால் எப்பவுமே இங்கே வந்து இந்த பேப்பரில் பூவெல்லாம் மடித்து போட்டு எடுத்து பார்ப்பாங்க. நல்ல வேளை இன்றைக்கி நான் வரப்போ அது இல்லாமல் போயிடுச்சு. நான் முந்திருந்தேன்னா அதையும் எடுத்து உங்களுக்கு போட்டு வந்துருக்கலாம். நமக்கு அது கிடைக்காம போயிடுச்சு. கோ கோயில் முன் மண்டபங்க. இந்த இடத்துல தாங்க அந்த கேட்டு கேட்டில் அதாவது படத்தில் பார்த்தீங்கன்னா பெரிய கேட் மாதிரி வச்சு பூட்டியிருப்பாங்க. வடிவேல் வந்து அந்த கேட்டை உடைப்பார். உடைச்சி அதுக்கப்புறம் கோயிலுக்குள்ளே கூட்டிகிட்டு போவாங்க. கோயில் வந்து சாத்தின மாதிரியே இருக்கும். ஏன்னா ரெண்டு பேர்த்துக்கு ரெண்டு குரூப்புக்கு சண்டை வந்திருக்கு, அதனால் சாத்தி வச்சுக்குங்கிற மாதிரி தேவர் மகன் படத்தில் எடுத்திருப்பாங்க. அப்போ அந்த கோயிலுக்குள்ளார ஏன் என்னை கூப்பிட்டு போக மாட்டேன்னு கமல் சொன்னோன்னே சாவியை இந்த பூட்டை உடைச்சி சாவி இல்லாமல் பூட்டை உடைச்சிருவாங்க. உடைச்சி அதுக்கப்புறம் மறுபடி உள்ளே போயிட்டு வருவாங்க. அந்த சீன் இந்த கேட்டு தாங்க. அதுக்கப்புறம் இந்த இந்த இடத்துல தான் கமலுக்கு வந்துட்டு கமலுக்கும் ரேவதிக்கும் கல்யாணம் ஆகிறது காமிப்பாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா கோயிலுக்குள்ளாரையே தாங்க. அது எல்லாமே அந்த தூண் கூட எல்லாம் நல்லா தெரியுங்க அந்த படத்தில். அப்போ கரெக்டாக இது தேவர் மகன் படத்தில் வந்து அந்த கல்யாணம் வைக்கிறப்ப அந்த தூ அந்த இடம் வந்து தூணெல்லாம் கூட நம்ம பார்த்தோம்னா தூணெல்லாம் கரெக்டாக தெரியும். இது வந்து கோயிலுக்கு பின்புறங்க. பாருங்கள், தேவர் மகன் படத்தில் வந்துட்டு கமலஹாசனுக்கும் ரேவதிக்கும் கல்யாணம் ஆகிற சீன் வந்து இந்த இந்த இடத்துல தாங்க எடுத்திருப்பாங்க, இந்த தூண்களுக்கு இடையில. அதாவது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் இந்த உள்ளே நடந்து போகிறதுக்கு ஒரு வழி இல்லை. இந்த கம்பி மட்டும் அப்போ அந்த படத்தில் இருக்காதுங்க. இந்த கம்பி இப்போ அமைச்சிருக்கிறாங்க, கைப்பிடி கம்பி. ஆனால் இந்த கட்டிடங்களெல்லாம் படத்தில் நல்லா தெளிவாகவே தெரியும். அது போக இன்னும் ரெண்டு படம் கூட இங்கே எடுத்திருக்கிறாங்க. அந்த படத்தோட பேர் மறந்துடுச்சு. நாம் அதை என்னென்னு கண்டுபிடிச்சி மறுபடியும் உங்களுக்கு நான் அந்த சீன்களெல்லாம் விவரித்து சொல்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வடிவேலு வந்து யாருக்கும் தெரியாமல் அந்த கேட்டை உடைச்சி கேட்டை உடைச்சி உள்ளே வர இது கமலஹாசன் கௌதமி உள்ளே வந்து சாமி கும்பிட்டு போகிற சீனு இங்கே தான் எடுத்தாங்க. பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். தேவர் மகன் படத்தோட முக்கால்வாசி காட்சிகள் இங்கே தான் எடுத்தாங்க. பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த தேர் இழுக்கிறப்போ இந்த காந்திமதி வந்து எனக்கு தேர் பிடிக்கிற கூட மாட்டேங்கிறாங்கன்னு சொன்னப்போ கமலஹாசன் கூப்பிட்டு போய் தேரை பிடிச்சி இழுக்க வைக்கிறது. அதுக்கப்புறம் அந்த தேர் நம்ம நாசர் வந்து பாம்பு வச்சு அந்த தேரை வெடிக்க வைக்கிறது. இந்த மாதிரி எல்லா சீன்கள் எல்லாமே இந்த கோயிலில் தாங்க எடுத்தாங்க. முக்கால்வாசி படத்தில் படத்தில் வர முக்கால்வாசி சீன்கள் இங்கே தான் எடுத்துக்கிறாங்க. அந்த அளவுக்கு இந்த கோயில் வந்து அந்த படத்தில் இருக்குது. பார்த்தீங்கனாலே தெரியும். எங்களுடைய லாஸ்ட் மினிட் தமிழ் சேனலை நீங்கள் எல்லோரும் விரும்பி பார்க்குறீங்க. ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கும் லைக் பண்ணுறதுக்கும் ஷேர் பண்ணுறதுக்கும் மறந்துடுறீங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் லைக்கும் எங்களுக்கு வந்து இன்னும் நிறைய கோயில்களுக்கு சென்று வீடியோ எடுத்து உங்களுக்கு எல்லாத்துக்குமே கோவில்கள் ஆலயங்களை எல்லாம் காமிக்கணுங்கிறது எங்களுக்கு அவ்வளோ ஆர்வத்தை தூண்டும். நீங்கள் அதனால் தயவுசெய்து எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எங்களுக்கு மீண்டும் உத்வேகத்தை கொடுக்க உத்வேகத்தை கொடுத்து நிறைய கோவில் குளங்களுக்கு சென்று வீடியோ எடுப்பதற்கு எங்களுக்கு அது ஒரு ஊந்துகோலாக இருக்கும். நன்றி, நன்றி, நன்றி. பார்த்தீங்கன்னா அந்த முன்னாடி தெரிகிற நுழைவு வாயிலுக்கு இல்லைங்க, அந்த நுழைவு வாயிலில் தான் வந்துட்டு ஒரு பெரிய கதவு, பெரிய அந்த காலத்து கோ கோவில்களுக்கெல்லாம் இருக்கிற கதவு மாதிரி செட் போட்டிருப்பாங்க. அந்த செட் போட்டு அந்த கதவை தான் வடிவேல் வந்து உடைக்கிற மாதிரி காட்சிகள் அமைச்சிருப்பாங்க. இதுதான் வந்து அந்த முன்னாடி வர நுழைவு வாயில் பாருங்கள். இங்கே வந்துட்டு முன்னாடி வந்து இந்த கரடு கம்பம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த கரடு கம்பத்துக்கிட்ட ஒரு சின்ன தொட்டி மாதிரி கட்டியிருக்கிறாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய இந்த கல்லுப்பு வாங்கி போட்டு போகிறாங்க. அது உனி என்ன ஏதாவது ஐதீகமோ ஏதாவது வேண்டுதலோ என்ன ஏதுங்கிறது தெரியாது. பார்த்தீங்கன்னா அந்த ஒரு சின்ன தொட்டி மாதிரி பாருங்கள். இந்த தொட்டியில் தாங்க கல் உப்பு நிறைய போட்டு போவாங்க. அது நீ வேண்டுதலாக இருக்குமே என்னமோ பாருங்கள், தெரியுது பார்த்தீங்களா? கல் உப்பு நிறைய போடுறாங்க பாருங்கள். இது கோவிலோட முன்பகுதி. முன்பகுதி கரெக்டாக வண்டிகளெல்லாம் பார்க்கிங் பண்ணுறதுக்கு நிறைய இட வசதிகளோடு இருக்குது. பாருங்கள், இதுதான் கோபுரம். எங்களுடைய லாஸ்ட் மினிட் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நன்றி நன்றி.